Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான உதவியை பண்றதுக்கும் நாம நாடி ஹெல்ப் கேட்கறதுக்கும் நமக்கு நல்லா தெரியும் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க எப்பவுமே. அதுல ஒரு ஸ்பெஷல் ஏஞ்சல்ஸ், நம்ம ஆர்க் ஏஞ்சல்ஸை பத்தி பார்த்துருக்கோம். இந்த ஸ்பெஷல் ஏஞ்சல்ஸ் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கேட்டகரி. அதுல பன்னெண்டு ஏஞ்சல்ஸ். இந்த பன்னெண்டு ஏஞ்சல்ஸ்ல பத்து ஏஞ்சலுக்கு ஒரு ஒரு நாள் இருக்கும். இப்போ எப்படி ஒரு ராசிக்கு இந்த நாள், இப்போ மண்டேனா சுக்கிர பகவான், செவ்வாய்க்கு டியூஸ்டே அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஏஞ்சல்ஸ்க்கும் சில நாட்கள் உண்டு. ஆனால் அந்த நாள் பேஸ் பண்ணி தான் கூப்பிடணும் இவங்களை உதவிக்குன்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் நமக்கு உதவுறதுக்காகவே இருக்காங்க. இந்த ஏஞ்சல்ஸை நாம நாடி உதவி கேட்டால் ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை தாண்டி இப்ப நான் சொல்லக்கூடிய ஏஞ்சல் ஆலியா. ஸோ இந்த ஏஞ்சல் எப்படி இருப்பார்னா, வானவிலின் வர்ணங்களை கொண்டு, அதாவது ரெயின்போ கலர்ஸ் கொண்டு இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த ஏஞ்சல் கிட்டன்னா, இந்த ஏஞ்சல் நம்ம ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா, இல்லை எனக்கு இப்போ எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கணும், இது எனக்கு பண்ண தெரியல, எனக்கு பயமா இருக்கு, பண்ணுவேனா தெரியல அப்படின்னும் பட்சத்துல நிறைய நாட்கள் யார் உதவி கேட்குறாங்களோ அவங்கள மாதிரியே போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வருவோம். ஸோ அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான ஏஞ்சல்ஸ்ன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஏஞ்சல் நம்மளுடைய ஆசைகள், குறிக்கோள்கள் இதை நிறைவேற்றுவதற்காகவே இந்த ஏஞ்சல் இருக்கு. இந்த ஏஞ்சலை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி ஜென்ரலாக ஏஞ்சலை கூப்பிடுவோம் அப்படின்னா, இந்த ஏஞ்சலை ஒரு தடவை கார்டை பார்த்துக்கணும். இந்த கார்டில் இந்த ஏஞ்சலோட பிக்சர் இருக்கும், வானவிலின் வர்ணங்களை கொண்டு. இந்த காது இருக்கு இல்லையா, அந்த காது இருக்கும் இடத்துல ஒரு தங்க நிறத்துல ஒரு வளையம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கும். ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். அப்ப என்ன பண்ணணும்னா, நம் இரு கண்களாலும் இந்த ரெண்டு வளையத்தையே ஒரே நேரத்துல பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளுடைய ஆ கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்ட பிறகு கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா இந்த புருவ மத்தியில அவங்களோட பிக்சர் நம்ம கண்ணில் இருக்கும் இல்லையா, இந்த புருவ மத்தியில அவங்கள வர வச்சுட்டு நிறுத்திட்டு உங்களுடைய ஆசைகள், இல்ல எனக்கு இதுதான் குறிக்கோள், என் வாழ்க்கையில நான் இதெல்லாம் அடையணும்னு விரும்புறேன், இல்லைன்னா என் வாழ்க்கையில எனக்கு வந்து இந்த விஷயத்தை எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல, எனக்கு இதுக்காக உதவுங்கள். அப்போ ஒண்ணு இது நம்மள மாதிரி ஹெல்ப் பண்ணும், இன்னொன்னு இந்த நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஆட்களையோ நபர்களையோ இல்ல அதற்கான சுச்சுவேஷனையோ ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆலியா. இது அப்படி எனக்கு பார்க்க எனக்கு வந்து தேர்ட் ஐல இந்த இந்த ஆக்ஞா சக்கரால நிறுத்த முடியல அப்படின்னு பட்சத்துல என்ன பண்ணுங்க, இந்த இந்த மாதிரி ஏஞ்சல் பிரிண்ட் அவுட், இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் வரதே நீங்க அப்படியே கிராப் பண்ணி கூட பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இந்த புருவ மத்தியில வச்சுட்டு ஒரு மூன்று நிமிஷம் வேண்டிட்டு உங்களுடைய ஆசைகளை, குறிக்கோள்களை, தேவைகளை நிறைவேற்றி தருவாங்க. ஸோ இந்த ஆலியான்னு ஏஞ்சலை நம்ம கூப்பிட்டுக்கலாம். நம்மளுடைய கனவுகள், நம்மளுடைய குறிக்கோள்கள், நம்மளுடைய ஆசைகள், இது எல்லாமே வேண்டிக்கணும். இல்லை என்னால் இந்த ஏஞ்சலை ஒரு தடவை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு கண்ணை மூடி அவங்கள நிறுத்த முடியும் அப்படின்னா, இந்த வளையம் ரெண்டும் ஒன்றா அப்படியே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது இந்த ஏஞ்சல் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அவங்க முதல்ல கூப்பிடணும், நீ வாமா ஆலியா, வாமா ஆலியா, வா ஆலியா ஏஞ்சல், நான் உன்னை அழைக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ண. அப்படி மூன்று முறை கூப்பிட்டால் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அவங்க எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான், கிராட்டிடியூட், தேங்க்யூன்னு சொல்றது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அப்போ நம்ம உதவி கேட்டுட்டு நீ செய்யக்கூடிய இந்த உதவிக்கு நன்றி. ஏன்னா நம்ம எப்பவுமே நம்மளோட புத்தி எப்படின்னா, உதவியை வாங்கிப்போம், அப்புறம் தேங்க்யூன்னு சொல்லவே மாட்டோம். ஆ போ அப்படின்னு. இதே மாதிரி நிறைய தடவை நம்ம வந்து ரோட்ல போய் வழி கேட்போம், இந்த ரோடு இதுக்கு போகுமா அதுக்கு போகுமான்னு கேட்போம். அவன் மெனக்கெட்டு நம்மளுக்கு ஏந்து வந்து வழி சொல்லுவான். அதுக்கப்புறம் thank you கூட சொல்லாம வண்டி எடுத்துன்னு போயினே இருப்போம். இல்லை அந்த மாதிரிலாம் இருக்கு. அதுக்கு நம்மளுக்கு சொல்லக்கூடாதுன்னு எண்ணம் இல்லை, வழி கரெக்டாக போகணுமே, குடும்பத்தை கூட்டிட்டு வந்துடும், அந்த டென்ஷன்ல கூட போகலாம். ஸோ அதனால thank you சொல்லி சொல்லிடுறது முன்னாடியே சொல்லி வச்சிடுறது நல்லது. ஏன்னா நம்ம பண்றது ரிட்டர்ன் பண்றது காசோ பணமோ அல்ல, அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லிடுறோம். நன்றி சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாம். வேலையை ஒருத்தங்கிட்ட இந்த பொறுப்பை இந்த ஏஞ்சல்கிட்ட கொடுத்தா எப்படியாவது அது நிறைவேற்றி கொடுத்துரும் நம்மளுக்கு. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல்ஸ் இந்த பன்னெண்டு ஏஞ்சல்ஸ்லையும். அதில் இன்னைக்கு முதல் ஏஞ்சல் ஆலியாவை பார்த்துருக்கோம்.